Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இந்த குரோஷா ஒயர் கிளாஸஸ் வந்து இப்போ நம்ம செகண்ட் கிளாஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து நான் இது எப்படி ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், டூ டைப்ஸ் ஆஃப் ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணலாம், இந்த மாதிரி ரோல் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து உங்கள் சாய்ஸுக்கு ஏற்றபடி நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து இந்த இது ஒயர் வந்து எப்படியெல்லாம் ரோல் பண்ணணும், பால் ஷேப்பில் எப்படி ரோல் பண்ணணும், இந்த ஷேப்பில் எப்படி ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது செகண்ட் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கூடை ஒரு இப்போ கூடை தாங்க போட போகிறோம். அந்த கூடையோட அடி எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இது ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு க்ரோஷே கிளாஸ்க்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும்னு பாருங்கள். எல்லா கிளாஸ் அப்பவுமே நீங்கள் இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் வச்சா போதுங்க. நம்ம கண்டினியூஸாக சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த கூடையோட அளவுக்கு வந்துட்டு ஒரு இன்ச்சு டேப்புங்க. அப்புறம் கண்டிப்பாக அந்த ஒயர் வந்து நம்ம பேர்ன் பண்ணால் மட்டும்தாங்க ஒட்டும். நம்ம வந்து கம்மெல்லாம் வச்சா ஒட்டாது. அதனால் கண்டிப்பாக ஒரு லைட்டர் வேணுங்க. அது வந்து நரம்புங்கிறங்காட்டிக்கு நம்மளுக்கு லைட்டர் கண்டிப்பாக வேணுங்க. மேட்ச் பாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் பற்ற விட்டுட்டோம்னாலும் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும், இல்லை பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு லைட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு டென் ருபீஸ் தாங்க வரும். இந்த மாதிரி ஒரு லைட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட நீங்கள் நிறைய கூட ஒர்க் பண்ணலாங்க. இந்த ஒரு லைட்டர் இருந்தாவே போதும். அடுத்தது ஒரு கட்டர், கட்டர் சிசர் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாங்க, கம்பல்சரி கிடையாது. அப்புறம் ஹூக் சைஸ், ஹூக் சைஸ் வந்து கூடைக்கு வந்து இந்த சில்வர் ஹூக் தேர்ட்டீன் டுவெல் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சில பேர்த்துக்கு அது கையில் பிடிச்சி பின்னும்போது வந்து கை வலிக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுவங்க வந்து இந்த மாதிரி ஹேண்டில் வச்சது வாங்கிக்கலாம். மெ மெயினாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப கம்மி ஹூக் சைஸில் இந்த கூடைக்கு வந்து ஒர்க் பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப குட்டியான சைஸில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப டைமும் எடுக்கும், கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெரிய ஹூக் சைஸ் நீங்கள் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபைவ் வரைக்கும் மட்டும் யூஸ் பண்ணால் போதுங்க. ஃபைவுக்கு மேலேயும் கிராஸ் பண்ணி போக வேண்டாம். ஏன்னா கூட வந்து ரொம்ப கேப் கேப்பாக தெரியும், நல்லா இருக்காது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து three three point five four four point five அந்த வரைக்கும் ஹூக் யூஸ் பண்ணுங்கள். சில்வர் ஹூக்னா தேர்ட்டீன் டுவெல் அப்படி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த கைப்பிடியெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, கைப்பிடியெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் நீடில் தாங்க தேவை. நம்ம வந்து அயன் நீடில் வச்சோம்னா அது ஒயருக்குள்ளே சிக்கிக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இழுக்கவே முடியாது, ஒயரும் சேர்ந்து பிஞ்சு வரும். அதனால வந்து கண்டிப்பாக கைப்பிடி தைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் நீடில் வேணும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க நம்மளுக்கு திங்ஸ் வந்து வேணும். இது வந்து எல்லா இதுக்கும் நம்ம ஒரே இதுதான் வச்சுருப்போம். ஸோ இது வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஒயர் மட்டும் கூடைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒயர்ஸும் எல்லாம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது ஒயர் வேணும்னா நீங்கள் அது கலர் வந்து அனுப்பிச்சி விடுங்க. ஒயர் வந்து ஸ்டாண்டர்ட் கலர்ஸ் தாங்க கிடைக்கும். பாருங்கள், இப்போ அடி எப்படி போடுறதுன்னு பாருங்கள். அடி வந்து ஃபஸ்ட்டு நான் பெரிய கூடைக்கு சொல்லுங்க. முதல்ல வந்து ஒரு சின்ன கூடையை நம்ம போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து ரொம்ப பெருசாக போட்டோம்னா அப்புறம் வந்து அது முடிக்கிறக்குள்ளே ஏதாவது மாறுச்சுன்னா நம்ம பிரித்து பிரித்து போட்டுட்ருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கூடை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு, இது சின்ன கூடைனாலும் நீங்கள் கடைக்கெல்லாம் கொண்டு போகிற அளவுக்கு இருக்குங்க. ரொம்ப சின்ன கூடையாக இருக்காது. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போது க்ரோஷேவே எங்களுக்கு தெரியாது, க்ரோச்சர்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது, இந்த ஒயரில் வந்து ஆனால் எங்களுக்கு கூட பின்னணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த கிளாஸ்லேருந்து நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா போதும், எல்லாம் பின்னலாங்க.
ஆனால் நம்மளுக்கு வந்து மெயினானது இந்த மற்ற எல்லா கிளாஸை விட இந்த class two வந்து நம்மளுக்கு ரொம்ப மெயினான கிளாஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா கூடையோட பேஸ் எப்பவுமே அடி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் மேலே வரதும் கரெக்டாக இருக்கும். நம்ம அடியே கோணல் ஆயிடுச்சுன்னா வர வர எல்லா கோணல் ஆயிரும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆரம்பமே கோணலாக இருந்தால் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால வந்து அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதனால இப்போ அடி போடுறத வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். பாருங்கள், இந்த விரலில் இப்படி எக்ஸ் மாதிரி இப்படி சுற்றணும். சுற்றிட்டு கீழே உள்ளதை இப்படி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இதுக்குள்ளே இப்படி விட்டு இப்படி ஒயரை இழுத்துக்கோங்க. ஓகேங்களா? இழுத்து இப்படி எடுத்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டிச். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டிச். இதுக்கு பேர் வந்து ஸ்லிப் not சொல்லுவாங்க. இப்போது பாருங்கள், இந்த ஹூக்கு இப்படி ஒட்டி நான் வைக்கலை. ஏன்னா ஒட்டி வச்சோம்னா இந்த ஊசி வந்து வெளியே போய் வர்றது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக இப்படி தள்ளி வைங்க. ஓகேங்களா? இப்போது நான் டோட்டலாக எவ்வளோ செயின்ஸ் போடுறேன்னு பாருங்கள். இதுதான் கிளாஸ் ஒன்றுங்க. சிம்பிளான பேக் தான் போட போகிறோம். அடுத்த கிளாஸஸ் வரும்போது நம்ம அடி பெருசாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அடி பழகிறதுக்காக போடுறீங்க, அதனால டுவெல் செயின்ஸ் போட்டால் போதும். பாருங்கள், இது ஒன். பாருங்கள், இப்படி போட்டு இந்த ஃபுல் பண்ணும்போது இது one two three four five six seven eight nine ten eleven. பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம ஹூக்கை விட்டு இப்படி இழுக்கிறோம். அதுதான் ஒரு செயின். அப்போ டோட்டலாக நான் எவ்வளோ போட்டிருக்கேன்? டுவெல் போட்டிருக்கேன். பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve. Chains பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக போட்டிருக்கேன்னு. சின்ன ஹூக் யூஸ் பண்ணோம்னா சின்ன செயின்ஸ் வருங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் பெருசாக பெரிய ஹூக் யூஸ் பண்ணி போட்டு பழகுங்க. இப்போ நம்ம டுவெல் போட்டாச்சு. எப்படி போட்டோன்னு தெரிஞ்சதுங்களா? ஒரு சுற்று சுற்றி இப்படி உள்ளே இழுத்தோம்னா அது ஒரு செயின் கவுண்ட். இப்போது என்கிட்ட டுவெல் இருக்குது, டுவெல் செயின்ஸ் இருக்குது, ஹூக்கில் ஒரு செயின் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் திருப்புறதுனாலும் ஒவ்வொரு செயின் போட்டு தான் திருப்பணும், அது கம்பல்சரி. அப்போது நான் வந்து திருப்ப போகிறேன், அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்க போகிறேன். அதாவது ஒரு ரவுண்டு முடித்து அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கிறதுக்கும் திருப்புறக்கும் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு செயின் போடணும். ஓகேங்களா? இப்போது நான் ஒரு இது கவுண்ட் இல்லை, இது இந்த செயின் வந்து நம்மளுக்கு கவுண்ட் கிடையாது. இங்கே பாருங்கள், நான் ஒரு செயின் போட்டேன். போட்டுட்டு நம்ம இந்த டுவெல்த்து செயின் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த டுவெல்த்து செயினுக்குள்ளே இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுத்து இப்படி போடுறது சிங்கிள் க்ரூஷே. ஓகேங்களா? அதாவது ஒரு செயினுக்குள்ளே நம்ம இப்படி உள்ளே விடுவோம், விட்டு இப்படி இழுத்து இப்படி போடுவோம். இதுக்கு பேர் சிங்கிள் க்ரூஷே. நான் லாஸ்ட்டில் எப்படி விட்டேன்னு தெரிஞ்சதுங்களா? ஒரு செயின் போட்டேன், செயின் போட்டு டுவெல்த்து செயினுக்குள்ளே விட்டேன், அப்படியே இழுத்து ஒயர் இழுத்துட்டேன். பாருங்கள், இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, பார்த்துக்கோங்க. இந்த ஹோல், இந்த ஹோலில் இப்படியே உள்ளே விட்டு இந்த ஒயரை இப்படி இழுத்து இந்த ரெண்டு லூப் வழியாக இழுத்துட்டேன். இதுதான் ஒரு சிங்கிள் க்ரூஷே. அதே மாதிரி இந்த எல்லா ஹோல்லையும் நம்ம விட்டு விட்டு இழுத்துறணும். பாருங்கள், இந்த மாதிரி விட்டு விட்டு இழுக்கணும். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹோல்குள்ளே இப்படி விடணும், ஒயரை இப்படி இழுக்கணும், அப்புறம் இப்படி இழுத்தரணும். இப்போ இது வரைக்கும் நான் நான் உங்களுக்கு க்ரோஷேவே தெரியாதவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சும்மா செயின் ஸ்டிச் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு போட்டு பழகுங்க. நிறைய செயின்ஸ் போட்டுகிட்டே இருங்க, அப்புறம் பிரிங்க, மறுபடியும் போட்டுகிட்டே இருங்க, பிரிங்க. அந்த மாதிரி செயின்ஸை நல்லா போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருப்பாருங்க. நான் ஒன்றுமே பண்ணலை. ஹூக்கை வந்து இந்த கேப் எப்பவுமே இந்த இந்த ஒயரை வந்து இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த இந்த கேப் வழியாக நான் உள்ளே விடுறேன். ஊசி பாருங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்கள். போயிட்டு இப்படி நேராக மேலே, அதாவது வானத்தை பார்த்த மாதிரி திருப்புறேன். திருப்பிட்டு மறுபடியும் இப்படி சைடாக திருப்பி இப்படி இழுக்கிறேன். இழுத்துட்டு பாருங்கள், என்னை பார்த்த மாதிரி ஃபேஸ் பண்ணி அப்படியே வருது. மறுபடியும் இழுத்து இந்த ரெண்டு லூப் வழியாக இழுத்துறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த கேப் வழியாக உள்ளே விடுறேன், ஒயரை இழுக்கிறேன். இப்போ நம்மள இதில் ரெண்டு இருக்குது. மறுபடியும் ஒயரை சுற்றி அந்த ரெண்டுக்குள்ளேயும் இழுத்துறேன். இதனால தான் நான் உங்களை பெரிய ஹூக்கில் போடுங்கன்னு சொன்னேன். சின்ன ஹூக்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இங்கே இடத்துல வந்து சீக்கிரம் சீக்கிரம் கவ்வாது, அப்படியே விட்டுரும். வந்து இது வந்து கவ்வி இப்படி பிடிச்சி இழுத்து வரும்போது தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? அதனால தான் ஸ்டார்டிங்கில் வந்து பெரிய ஹூக்கில் பழகுங்க அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? பாருங்கள், போட்டாச்சு. அடுத்து கடைசி வந்தாச்சு. கடைசி வந்து அதே மாதிரி உள்ளே விட்டேன், இதே மாதிரி இழுக்கிறேன். ரெண்டு லூப் இருக்குது, ரெண்டு லூப்பில் இப்படி உள்ளே இழுத்துறேன். ஓகேங்களா? இப்போது நம்ம இதை முடிச்சதையும் நீங்கள் டக்குன்னு உடனே முடிச்சாச்சா நம்ம அடுத்த ரவுண்டு ஓடிடலான்ட்டு அடுத்த ரவுண்டுக்கு ஓடக்கூடாது. எப்பவுமே பொறுமையாக ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம்னா அதை கவுண்ட் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. கவுண்ட் பண்ணி போடுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு ஸ்டிச்சு விட்டிங்கனாலும் கடைசியில் அப்படியே பிரிச்சுட்டு வர வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இதுதான் நம்ம ஆரம்பித்தது. சரிங்களா? இப்போ எண்ணி பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve. மொத்தமாக இதில் டுவெல் இருக்கணும். நம்ம ஹூக்கில் இப்படி ஒன்று இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, இதில் டுவெல் இருக்கணும், நம்ம ஹூக்கில் ஒன்று இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் எண்ணும் போது நீங்கள் ஒரு நாற்பது செயின்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ நீங்கள் ஷார்ட்டாக இப்படி கணக்கு பண்ணிக்கோங்க. நான் எப்படி எண்ணுவேன்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து நான் ஒன்றா கவுண்ட் பண்ணிக்குவேன். அப்போ நான் எப்படி எண்ணுவேன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, ஆறு இருக்கா? அப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு அப்படின்னு நான் கணக்கு வச்சுக்கோ. நீங்கள் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரோ முடிஞ்சது. இந்த ரோ முடிஞ்சதையும் நல்லா பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன், திருப்பும் போதோ அடுத்த ரோ ஆரம்பிக்கும் போதோ நம்ம ஒரு செயின் போடணும். பாருங்கள், இந்த ஒரு செயின் வழியாக இப்படி உள்ளே விடுறேன். பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு எப்படி திருப்புறேன்னு பாருங்கள். நான் எந்த கையும் மாற்றலை, இப்படி பிடிச்சிட்டு இருக்க கையை அப்படியே இப்படி திருப்பிக்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது எந்த பொசிஷனும் இல்லாமல் நேராக நிற்கிது. இப்போ பாருங்கள், கேப் பார்த்தீங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு கேப்பு. நம்மளுக்கு இப்படியே பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். இது நான் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இங்கே இங்கே இந்த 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 இது கேப் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கேப்ஸில் தான் நம்ம ஒர்க் பண்ணணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கேப் எப்போவுமே ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் நம்ம கரெக்டாக விட்டோம்னாவே நம்மளுக்கு கரெக்ட். நம்ம ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மட்டும் கரெக்டாக ஒர்க் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு அந்த கூடையோட அந்த அது நேர்த்தியாக வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. சரிங்களா?
இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி தாங்க முதல் கோணல் முற்றிலும் கோணல் மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்து போடணும். பாருங்கள், இந்த இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இதில் விடணும். விட்டு இப்படி எடுத்தாச்சு. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சிங்கிள் குரோஷே, அவ்வளோதான். அடுத்த கேப் இருக்குங்களா, அடுத்த கேப்புக்குள்ளே இப்படி விடுங்க. அதே ஒயரை இப்படி இழுங்க. பாருங்கள், ரெண்டு லூப் இருக்குது, அவ்வளோதான், ஒரு சிங்கிள் குரோஷே. அடுத்த கேப் வழியாக உள்ளே விடுங்க, இழுங்க. அப்புறம் இந்த ரெண்டு லூப் வழியாக ஒன்ஸ் இழுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். இப்படி சிங்கிள் இதுலையெல்லாம் விட்டுறக்கூடாதுங்க. இப்படி விடும்போதே தெரியும். பாருங்கள், நம்மளுக்கு இப்படி தெரியுதுங்களா, ரெண்டு அந்த செயின் தெரியுதுங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு இது தெரியுதுங்களா, நம்ம ஹூக்கில் ஒன்று இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வழியாக இப்படி உள்ளே விட்டு அப்புறம் இப்படி வரணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம வந்து நேர்த்தியாக பார்க்கணுங்க. அப்போ தான் வந்து முடிக்கும் போது அது அழகாக இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்து பண்ணுங்கள். எப்படி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பொறுமையாக பண்ணணும். நீங்கள் பொறுமையாக இது எப்படி வரும் அப்படின்னு. அப்புறம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் ஆகி நீங்கள் நல்லா ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீடு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ப கூடையில் ப அதாவது ஒரு இப்போ நீங்கள் பத்து நாள் ஒரு கூடை பண்ணுறீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கெல்லாம் ஒரு கூடை பண்ணிட்டு போயிடுவீங்க. சரிங்களா? இது அந்த அளவுக்கு ஈஸியான ஒர்க்கு. ஆனால் வந்துட்டு அதில் ஈஸியை விட நம்ம ரொம்ப அழகாக போடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பார்த்தா அப்படியே அடுத்தவங்களும் அட்ராக்ட் பண்ணணும். சரி, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு வாங்க வேண்டான்னு நினைக்கிறவங்களும் கூட வாங்க வைக்கிற மாதிரி நம்ம போடணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி இந்த லைன் வந்து நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கணும். பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ சில பேர் வந்து நீங்கள் போட்டு முடிச்சுட்டு இந்த லைன் இப்படி இழுத்து பாருங்களேன், ஒவ்வொரு பக்கம் கோணையாகவும் ஒரு பக்கம் தூக்கியும் இருக்கும். அப்போ அப்படி இப்போ வரக்கூடாது, எல்லாம் ஒரே லைனில் இருக்கணும். இப்போ நான் கடைசிக்கு வந்துட்டேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கோட கடைசி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், அப்போவும் இந்த ரெண்டு செயின் வழியாக, ஏன்னா இந்த ஒரே ஒரு இடம் இந்த நம்ம ஆரம்பித்த இடம் இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்தது போக போக கரெக்டாக இருப்பாருங்க. இது எனக்கும் மட்டும் இல்லைங்க, யாருக்காக இருந்தாலும் இது இந்த ஃபஸ்ட் இடம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் ஈஸியாக போட்டால் உங்களுக்கு ஈஸியாக வரலன்னு நினைக்காதீங்க. போட போட ப்ராக்டிஸ் ஆயிரும். கரெக்டாக அந்த செயினை கண்டுபிடிக்கணுங்க. பாருங்கள், நான் அந்த செயின் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இதுதான் அந்த செயின். இந்த செயினுக்குள்ளே தான் விடணும். ஆனால் ஹூக் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பாருங்கள், ஆனாலும் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நீங்கள் இது பண் ரொம்ப டைட்டாகலாம் இருக்கும். கொஞ்சம் இதை அனுசரித்து அப்படி பண்ணிக்கோங்க. வரல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு இடம் தான் கரெக்ட், அப்புறம்லாம் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இனி அடுத்த லைனில் ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், போட்டாச்சு. போட்டு ஒரு இது இப்போ இந்த இடத்துல எப்படி முடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நான் இது டீட்டெயில்டாக ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன்னா பேஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குங்களா? இப்போ இந்த லைன்ஸ் பாருங்கள், மேலே லைன்ஸு கரெக்டாக எப்படி ஒரே மாதிரி நேராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ கவுண்ட் பண்ணி பார்க்கலாங்க. One two three four five six, டோட்டலாக டுவெல் போட்டிருக்கேன். ஹூக்கில் ஒரு இது மாட்டியிருக்கு. இப்போ அடுத்தது நம்ம திருப்பணும். அடுத்தது எப்படி திருப்ப போகிறோம்? அதே போல் ஒரு செயின் போடுறோம். ஒரு செயின் போட்டு நம்ம ஒர்க்கை திருப்புறோம். ஒரு செயின் போட்டாங்க, இப்படி பிடிச்சிருந்தேன், அதையும் அப்படியே இப்படி திருப்பிக்கிட்டேன். திருப்பிட்டு பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இது இப்போ பாருங்கள், முதல் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு அந்த கேப் பார்க்குறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கேப் நம்மளுக்கு மேலே தெளிவாக தெரியும். தெரியுதுங்களா? பாருங்கள், இவ்வளோதாங்க. இந்த கேப்பில் வந்து விடணும். ஃபஸ்ட்டு இதை எப்போ மிஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த கேப்பில் உள்ளே விட்டாச்சு, ஒயரை இழுத்தாச்சு, ரெண்டு வழியாக ஒரு ஸ்டிச் உள்ளே விட்டாச்சு, இழுத்தாச்சு, ரெண்டு வழியாக ஒரு ஸ்டிச். அதே மாதிரி உள்ளே விட்டாச்சு, இழுத்தாச்சு, ரெண்டு வழியாக. பாருங்கள், அடுத்தது உள்ளே இழுக்கிறோம், எடுக்கிறோம், ரெண்டு வழியாக ஒன்ஸ் உள்ளே விடுறோம், இழுக்கிறோம், ரெண்டு வழியாக ஒன்ஸ். அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம இழுத்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். ஆனால் கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறதுல சில பேர் வந்து ஸ்பீடை தான் பார்ப்பீங்க, அந்த இதை வந்து விட்டுருவீங்க. அப்போ ஒரு கேப் விடும்போது நீங்கள் பேக் ஃபுல்லாக முடிக்கும்போது கண்டிப்பாக அந்த நேரம் உங்களுக்கு வந்து ஒரு கோணல் தெரிஞ்சே ஆகும். அதனால தான் கரெக்ட் பண்ணும்போதே நம்ம கரெக்டாக பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ கடைசி இதுக்கு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இப்போ இது இந்த வளைஞ்ச மாதிரியெல்லாம் இருக்குது, ஐயோ இன்னும் ஸ்டார்டிங்கே வளைஞ்ச மாதிரி இருக்கா அப்படி இல்லை, நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாங்க. அது நம்ம பின்ன பின்ன கரெக்டாக வந்துடும். கூடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி தான் வளைஞ்ச மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம யூஸ் பண்ண பண்ண அது கரெக்டாகிரும். ஓகேங்களா? பாருங்கள், one two three four five, five தான் இருக்குது. சிக்ஸுக்கு வந்து ஒரு ஒன் தான் போட்டிருக்கேன், இன்னும் ஒன் வேணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த கேப்பு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு விடுறது கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. உள்ளே விட்டாச்சு, எடுத்தாச்சு, ஒரு இது முடிஞ்சதுங்களா? இப்போ டுவெல்வாக கரெக்டாக வந்துருச்சுங்களா? One two three four five six, கரெக்டாக சிக்ஸ் போட்டாச்சுங்களா? இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது நீங்கள் எப்படி கணக்கு வச்சுக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த லைன் தனியாக இந்த லைன் தனியாக தெரியுதுங்களா? இப்போ இந்த லைனுனா ரெண்டு ரோ சேர்ந்தது தான் ஒரு லைன். சில இடத்துலலாம் சொல்லிடுவாங்க, நான் வந்து என்ன சொல்லுவேன், டுவெண்ட்டி ஃபைவ் லைன்ஸ் போடுங்க அப்படிம்பேன். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் லைன்ஸ்னால் நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டால் ஒரே ஒரு ரோ தான். ரெண்டு ரோ போட்டோம்னா இந்த மாதிரி ஒரு தனி லைன் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போது ஒரு செயின் போட்டு தான் திருப்பணும். ஒரு செயின் போடுறேன், போட்டு என்னோடய ஒர்க்கை அப்படியே திருப்புறேன். அப்படியே திருப்பிட்டு எப்பவும் போல பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹோல் நம்மளுக்கு தெரியுதா? One two three four five six seven eight nine ten eleven twelve. நான் டுவெல் போட்டாச்சு. ப்ளஸ் ஒரு செயின் வந்து திருப்பறக்கு ஒரு செயின் போட்டு ரெடியாக வச்சுக்கிறேன். இப்போ நான் பார்க்குறேன். இப்போ பாருங்கள், வளைஞ்ச மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஐயோ நம்ம போடுறது வளைஞ்சிட்டு வருது அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி இழுத்தன்னா பாருங்கள், one two three four five six. அப்புறம் கரெக்டாக ஹூக்கில் ஒன்று. அப்புறம் நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு கேப்பு பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven. பாருங்கள், லாஸ்ட் இது கரெக்டாக இந்த இதுக்குள்ளே தான் விடணும். டுவெல். இப்போ நான் டுவெல் போட்டாச்சு. டுவெல் போட்டு நான் அப்புறம் எண் எண்ணிக்கோங்க, one two three four five six. அப்போ டுவெல் ஆச்சு. இப்போ பாருங்கள், இது வளைஞ்சிருக்கு. இது பாருங்கள், இது நேராக இருக்கிற மாதிரி இருக்குது, இது கோணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம போட்டு முடிக்கும் போது பாருங்கள், இப்படி இழுத்து பார்த்தோம்னாவே நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக இருக்குங்களா? இப்போ நான் வந்து டோட்டலாக ஃபைவ் ரோஸ் போட்டிருக்கேன். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பாருங்கள், இந்த ஒரு லைன் வந்து நான் ரெண்டு ரோ, அடுத்த லைன் ரெண்டு ரோ, அடுத்தது ஒரு ரோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி தனியாக தெரியும். இது தனியாக தெரிஞ்சால் நம்ம ரெண்டு ரோ போட்டிருக்கோம்னு அர்த்தம். அப்போ இப்போ வந்து நான் ஃபைவ் ரோஸ் போட்டிருக்கேன். தெரியுதுங்களா? ஃபைவ் ரோஸ் போட்டிருக்கேன். இப்போ இதே போல் ஒரு செயின் போட்டு போட்டு நம்ம திருப்பி ஒர்க் பண்ணணும். டோட்டலாக நான் வந்து ஃபிஃப்டி ரோஸ் போட போகிறேன். ஃபிஃப்டி ரோஸ்னால் இந்த மாதிரி டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் லைன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? அந்த டுவெண்ட்டி ஃபைவ் லைன் லைன்ஸும் நீங்கள் முடிச்சு வைக்கணும். சரிங்களா? இதை முடியுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு class two. ஓகேங்களா? பாருங்கள், இது வரைக்கும் நான் போட்டு வந்துட்டேன்.
இது வரைக்கும் போட்டு வந்திருக்கேன். டோட்டலாக எவ்வளோ லைன்ஸ் போட்டிருக்கேன்னு பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one. டோட்டலாக நான் டுவெண்ட்டி ஒன் லைன்ஸ் போட்டிருக்காங்க. இது பன்னெண்டு செயின் தான் போட்டிருக்கோம், அதனால் இவ்வளோ லைன்ஸ் போதும். அப்போ நீங்கள் டோட்டலாக டுவெண்ட்டி ஒன் லைன்ஸ்னால் ரோஸ் எவ்வளோ போடணும்? ஃபார்ட்டி டூ ரோஸ் போடணும். ஸோ நான் ஃபார்ட்டி டூ ரோஸ் போட்டிருக்கேங்க. நம்மளுக்கு டுவெண்ட்டி ஒன் லைன்ஸ் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போது அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இப்போ இந்த கார்னரில் இதோட நம்ம கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதோட நம்ம கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த சுற்று நம்ம போட்டு வந்துடணும். போட்டு வந்து முடித்தாதான் அது அடி. சரிங்களா? அதுக்கு எப்படின்னு பாருங்கள். இப்போ நான் இங்கே முடிச்சிருக்கேங்களா? நல்லா பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நான் முடிச்சிருக்கேன். சரிங்களா? இந்த இடத்துல முடிச்சிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல முடிச்சிருக்கேன். எல்லாம் நம்ம மற்ற இடத்துல எல்லாம் ஒன்று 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 போடணுங்க. கார்னரில் மட்டும் ரெண்டு ரெண்டு போடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள். இப்போ இந்த கார்னரில் ஆல்ரெடி இங்கே ஒன்று போட்டிருக்கேன். திருப்பியும் இதுக்குள்ளேயே விட்டு நல்லா பாருங்கள். ஆல்ரெடி இங்கே ஒன்று போட்டிருக்கேன். ஒன்று போட்டு இதோட நம்ம அடி முடிச்சாச்சு. திருப்பியும் இதுக்குள்ளேயே இன்னொன்று, அதாவது ரெண்டு டைம் போட்ட மாதிரி. ஓகேங்களா? இதுக்குள்ளேயே இங்கே முடிச்சிருக்கேன். இப்போ இங்கே போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த இடத்துல போட்டோமோ அந்த இடத்த மார்க் பண்ணி வச்சுக்கணும். நான் ஏன் பின்னூசி போட்டேன்னா சில பேர்த்திட்ட மார்க்கர் இருக்காதுங்க. கம்பல்சரி நம்ம மார்க்கர் தான் வேணும்னு இல்லை, அதை பின்னூசி போட்டு வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த கார்னரில் நான் மார்க் பண்ணி வச்சுட்டேன். ஒரே இதில் ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த சைடில் எல்லாம் பாருங்கள், இங்கே ஒரு ஹோல், இங்கே ஒரு ஹோல், இங்கே ஒரு ஹோல். நம்ம திருப்பின இடமெல்லாம் ஒவ்வொரு ஹோல் தெரியும். தெரியுதுங்களா? பாருங்கள், இப்போ இங்கே வந்து நம்ம போட்டாச்சு. அடுத்த ஹோல் இங்கே பாருங்கள். இந்த ஹோலில் அதே மாதிரி ஹோல்குள்ளே விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே. அதுக்கு அடுத்தது இந்த ஹோல், இந்த ஹோல்குள்ளே விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே. பார்த்திங்கன்னா தெரியும். நம்ம இந்த திருப்பின இடமெல்லாம் இருக்கு இல்லைங்களா? பாருங்கள், இங்கே ஒரு ஹோல், இந்த இடத்துல ஒரு ஹோல், இந்த ஒரு இடத்துல ஒரு ஹோல், இந்த இடத்துல ஒரு ஹோல், இந்த இடத்துல ஒரு ஹோல், இந்த இடத்துல ஒரு ஹோல். ஒவ்வொரு இடத்துல ரெண்டு ரெண்டு தெரியும் நம்மளுக்கு. பாருங்கள், இது திருப்பின இடங்க. இந்த லைன் மேலே இந்த லைன் இருக்கு இல்லைங்களா? இந்த லைன் மேலே தர தெரியுறது ஒரு ஹோல். அப்புறம் இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே தெரியறது ஒரு ஹோல். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ரெண்டு ரெண்டு வரும். பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஹோலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒன்று போடணும். இந்த லைனாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒன்று. சரிங்களா? பாருங்கள், இப்படி போடணும். இந்த ஹோல்குள்ளே இப்படி விடணும், இப்படி இழுக்கணும், அப்படி இப்படி இழுக்கணும். இந்த ஹோல்குள்ளே இப்படி விடணும், இப்படி இழுக்கணும், இப்படி இழுக்கணும். ஓகேங்களா? ஹோல் எதுன்னு தெரியுதுங்களா? இந்த லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த லைன், இந்த லைனோட இடத்துல தெரியுது ஒரு ஹோல். ப்ளஸ் இந்த இடத்துல தெரியுது இல்லைங்களா, இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக இந்த இடத்துல ஒன்று. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சு வரணும். பாருங்கள், இந்த ஹோலில் ஒன்று, இந்த ஹோலில் ஒன்று, அடுத்தது இந்த ஹோலில் ஒன்று, அடுத்தது இந்த ஹோலில் ஒன்று. ஓகேங்களா? இப்போ ஹோல்ஸ் ஹோல்ஸாக போட்டால் தெரிஞ்சதுங்களா? அதுக்கு அடுத்தது இந்த ஹோலில் ஒன்று போடுவீங்க, அதுக்கு அடுத்து இந்த ஹோலில் தெரியுதுங்க. இந்த லைனோட ஹோல் ஒன்று, இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியுது இல்லைங்களா, அந்த நேர் ஒன்று. இதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் போட்டு வாங்க, கடைசிக்கு போட வேண்டாம், இது வரைக்கும் போட்டு வாங்க. பாருங்கள், இது வரைக்கும் போட்டு வந்தாச்சு. பாருங்கள், இங்கேருந்து போட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இங்கேருந்து போட்டு வந்திருக்கு, இந்த இடத்துலேருந்து போட்டு வந்திருக்கேன். இப்போ இங்கே வந்தாச்சு, இந்த லாஸ்ட் இடம் வந்தாச்சு. பாருங்கள், இதுதான் லாஸ்ட்டு. நான் கார்னரில் என்ன சொன்னேன், ரெண்டு டைம் போடணும்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், ஒன் டைம் கார்னரில் மட்டும் டூ டைம்ஸ். ஓகேங்களா? இப்போது டூ டைம்ஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போது இங்கேருந்து கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. அதாவது இந்த கார்னர் நம்ம போட்டோம் இல்லைங்களா, இந்த கார்னரில் இருந்து இங்கே எவ்வளோ வந்திருக்குன்னு கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one. அதாவது இந்த கார்னரில் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் எனக்கு ஃபார்ட்டி ஒன் வந்திருக்கு. சப்போஸ் இங்கே ஃபார்ட்டி ஒன் வந்துச்சுன்னா இந்த சைடும் நம்மளுக்கு ஃபார்ட்டி ஒன் வரணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ரெண்டு போட்டாச்சுங்களா? இப்போ இந்த ரெண்டு சைடும் நம்மளுக்கு டுவெல் டுவெல் வரணும். டுவெல் செயின்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இந்த ரெண்டு சைடும் நம்மளுக்கு டுவெல் வரணும். இப்போ இங்கே ரெண்டு போட்டாங்களா, ரெண்டு போட்டதையும் அடுத்தது இங்கே வந்துருங்க டைரெக்டாக. இங்கே ஆல்ரெடி ரெண்டு போட்டிருக்கு, அப்போ அதில் ஒன்று கணக்கு. பாருங்க, இந்த சைடெல்லாம் அந்த அந்த செயின்குள்ளே போடுறங்காட்டிக்கு நம்மளுக்கு டுவெல் தான் வரணும். இந்த லாஸ்ட்டில் மட்டும் ரெண்டு போட்டிருக்கோம். இங்கே வந்துட்டு ஒன்று ஒன்று போடணும். One two three four five six seven eight nine ten. எது வரைக்குங்க? இங்கேருந்து இது வரைக்கும் டென் இருக்குது. லாஸ்ட்டில் ரெண்டு போட்டிருக்கோம், லாஸ்ட் கார்னரில் ரெண்டு போட்டிருக்கோம். அப்புறம் இந்த கார்னர்லேயும் ரெண்டு. இப்போ இந்த கார்னர் வந்துட்டோம் இல்லைங்களா, இந்த ஹோல் கார்னர் இதுக்குள்ளேயும் ரெண்டு. பாருங்கள், இதுக்குள்ளே இங்கே ஒன்று, திருப்பியும் அதே ஹோல்குள்ளே ரெண்டு, கார்னரில் மட்டும் ரெண்டு. நம்மளுக்கு கொஞ்சம் திரும்பி வரக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சைடு டோட்டலாக நம்மளுக்கு ஃபார்ட்டி ஒன் வந்துச்சுங்களா, அதே போல் தான் இங்கேயும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்கு இல்லைங்களா, இந்த எக்ஸ்ட்ரா ஒயர் இதுக்குள்ளேயே பிடிச்சிக்கோங்க. அப்படியே சொன்ன மாதிரியே தாங்க கேப்பிங். பாருங்கள், இந்த பக்கத்து கேப்பில் ஒன் டைம் இப்படி விட்டு எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்த கேப், இந்த இதோட கேப், இந்த கேப்பில் ஒன் டைம் இப்படி விட்டு எடுத்துக்கிறோம்.
ஓகேங்களா? அப்புறம் அடுத்தது கேப்புக்கு பார்த்தோம்னாவே தெரியும், இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, இது கடைசி ஹோல். அப்புறம் இந்த லைனில் இந்த கடைசியில் விடணும், இங்கே முன்னாடி விட்டுறக்கூடாது. இந்த கடைசி தெரியுதுங்களா? இந்த கடைசி, இந்த கடைசி, இந்த கடைசி. நம்மளுக்கு லைனை அப்படி பார்த்தாவே அங்கங்கே ஹோலாக தெரியும். இந்த லைன் மேலே ஒரு ஹோல் தெரியும், அப்புறம் இந்த இந்த ஹோல்ஸில் ஒரு ஹோல் தெரியும். ஓகேங்களா? இதே மாதிரி ஹோல்லையே ஒர்க் பண்ணிட்டு வரணும். டோட்டலாக இந்த சைடு இந்த ஒயரையும் இப்படி உள்ளேயே வச்சுக்கோங்க. இப்படி உள்ளே வச்சு இங்கே பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு இந்த ஒயர் இப்படி பிடிச்சிட்டு இப்படியே ஒர்க் பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த பிசுறுக்கு வந்து நம்மளுக்கு வெளியே தெரியாது. பாருங்கள், இப்படி உள்ளேயே நம்மளுக்கு மறைஞ்சிரும். ஓகேங்களா? நல்லா அடி பார்த்துக்கோங்க. மற்ற கூடைகள்லாம் போடும்போது அடி நீங்கள் போட்டு முடிச்சிடணும். நான் மேலேருந்து வரும்போது தான் அடுத்த டிசைன்லாம் சொல்லுவேன். அதனால் அடி வந்து இந்த வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு ஒர்க் பண்ணுங்கள். பாருங்கள், நான் பிசுறு எதுவுமே தெரியாமல் எல்லா பிசுறையும் உள்ளேயே வச்சுட்டேன். அந்த வேஸ்ட் எல்லாமே உள்ளேயே வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்படி வச்சு அது உங்களுக்கு எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் இப்படி உள்ளேயே வச்சுட்டு வந்துடுங்க. ரொம்ப தூரம் வந்துச்சுன்னா வேணால் பாதி வரைக்கும் உள்ளே வச்சுட்டு கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது வரைக்கும் உள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பிசுறு உள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன். இது கடைசியில் இந்த மாதிரி லைட்டாக தெரியுறதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த சைடு எப்படி ஒர்க் பண்ணமோ அதே மாதிரி இங்கே இந்த கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. இந்த கடைசி வரைக்கும், இந்த கார்னர் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? பாருங்கள், நான் இந்த கார்னர் வரைக்கும் போட்டு வந்துட்டேன். இந்த கார்னரில் ரெண்டு போடுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த கார்னரில் ரெண்டு போட்டிருக்காங்களா, அதில் ஒன்றை கவுண்ட் பண்ண மாட்டேன். இதுலேயும் ரெண்டு போட்டிருக்காங்களா, அதில் ஒன்றை கவுண்ட் பண்ண மாட்டேன். பாருங்கள், இந்த ரெண்டு வந்து ஒன்று வந்து இந்த லைனுக்கு உண்டானது, ஒன்று வந்து இந்த லைனுக்கு உண்டானது. அதனால் கடைசி ஒன்று. இப்போ எனக்கு வந்து இதில் டோட்டலாக வந்து நாற்பத்தி ஒன்று இருக்குங்க. இந்த லைனில் இந்த லைனில் எப்படி நாற்பத்தொன்று வந்துச்சோ அதே மாதிரி இதுலேயும் நாற்பத்தொன்று வந்துருச்சு. ஓகேங்களா? போட்டு முடிச்சுட்டு இப்போ கார்னரில் ரெண்டு போட்டிருக்காங்களா. இப்போ அடுத்தது இப்போ இந்த லைனுக்கு இந்த லைனில் நம்ம கரெக்டாக செயினே தெரியுது பாருங்கள். கார்னரில் ரெண்டு போட்டேன். அதுக்கு அடுத்தது இங்கே அந்த ஃபஸ்ட்டு செயின் தெரியுது இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு செயின்குள்ளே ஃபஸ்ட்டு செயின்குள்ளே வந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்டிச்சாக போட்டு வந்துடணுங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க அடி. நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் வச்சுட்டு போடலாங்க. ஐம்பது ரோஸ் போடலாம், அறுபது ரோஸ் போடலாம். கூடைக்கு தகுந்த மாதிரி நல்லா நம்ம பெருசாக இப்போ பெரிய கூடை வேணும்னா நிறைய ரோஸ் போடலாங்க. சின்ன கூடை வேணும்னா கம்மியான ரோஸ் போடலாம். இன்னும் வந்து அகலமாக வேணும், அகலம் நீளமெல்லாம் உங்களோட இஷ்டம்தாங்க. ஒவ்வொரு டிசைனுக்கு பொறுத்து அகலமும் நீளமும் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு கூடையிலேயே வந்து நான் உங்களுக்கு எப்படி வந்து கலர் வந்து அடுத்த கலர் ஜாயின் பண்ணுறது, ஒரு கலரை எப்படி லைனாக கொண்டு வர்றது, ஒன்று விட்டு ஒன்று கொண்டு வர்றது அப்படிங்கிறதே ஒரே கூடையிலேயே நான் ஒவ்வொரு கூடை பண்ணும்போதும் அதில் அஞ்சாறு டிசைன் நான் ஒன்றா சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ இது கடைசி ஸ்டிச்சு. இங்கே பாருங்கள், இந்த கடைசி ஸ்டிச்சில் நான் கொண்டு வந்து போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ போட்டு நம்ம முடிச்சாச்சு. அடுத்தது இந்த இடத்துல ஸ்லிப் ஸ்டிச் போடுவோம். ஓகேங்களா? இதை மார்க் பண்ணி கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம்னா அங்கே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு இங்கே ஒர்க் வரும்போது இங்கே முடியுதுன்னு தெரிஞ்சிடும். பாருங்கள், இங்கே கொண்டு வந்து இது எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த ஸ்டிச்சுக்குள்ளே விட்டு கரெக்டாக உள்ளே விடணுங்க. பாருங்கள், விட்டு இப்படி எடுத்து ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இப்போ இதோட நம்மளுக்கு ஃபுல்லாக ரவுண்டு முடிஞ்சது. ஓகேங்களா? நான் வந்து இப்போ இந்த ஒர்க்கை நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுனா இப்படி ஒரு செயின் போட்டு இப்போ இதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பின்னூசியோ மார்க்கரோ நம்ம போட்டு வச்சிட்டோம்னா பாருங்கள், ஒயரை நம்ம எப்படி இழுத்தாலும் அது கலண்டு வராது. ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க்கர் போட்டு நம்ம சேஃபாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இது எப்படி போட்டிருக்கோன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த நேர் பாருங்கள், இந்த நேர் கொஞ்சம் பெருசாக வந்த மாதிரியும் இந்த நேர் இப்படி கொஞ்சம் சின்னதாக வந்த மாதிரியும் இருக்குது. அப்போ இங்கே வந்து நான் அதிகமாக போட்டேன்ட்டு இல்லைங்க, இந்த குரோசா ஒயர் வந்து திக்னஸ், இந்த திக்னஸ் இருக்கு இல்லைங்களா, இடையில வந்து கொஞ்சம் டேமேஜ் ஒயர் வரும்போது கொஞ்சம் திக்காக வந்து கொஞ்சம் சன்னமாக வருங்க. அந்த மாதிரி வரும்போது இப்படி ஒர்க் ஆகிருக்கும். சரிங்களா? பாருங்கள், ஒயர் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது, டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இந்த ஒயருக்கும் இங்கே பின்னி இருக்கிறதுக்கெல்லாம் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? அது வந்து ஒயர் கொஞ்சம் திக்காக இருக்கிறங்காட்டிக்கு இந்த கொஞ்சம் நகர்ந்துருக்கு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றெல்லாம் இப்படி நகர்ந்துக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ அடி போட்டாச்சு. இவ்வளோதாங்க அடி. பாருங்கள், இப்படி வந்து நம்மளுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் கொண்டு வரணும் நீங்கள். ஓகேங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் நீங்கள் கொண்டு வரணும். இப்போ நான் எவ்வளோ போட்டிருக்கேன், இருபத்தி ஒரு லைன்ஸ் போட்டிருக்கேன். அதாவது நாற்பத்தி ரெண்டு ரோஸ் போட்டிருக்கேன். நாற்பத்தி ரெண்டு ரோஸ் போட்டு எல்லா இடத்துலையும் சுற்றி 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 ஒரு சிங்கிள் குரூஷே போட்டிருக்கேன். கார்னரில் மட்டும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் குரூஷே போட்டிருக்கேன். ஒரு ஓகேங்களா? கார்னர் மட்டும் ரெண்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ ஸ்லிப் not போட்டிருக்கேன். இதுதான் உங்களுக்கு class two. இந்த கிளாஸ் டூவை வந்து முடிச்சு வச்சுருங்க. முடிச்சிங்கன்னா அடுத்தது நம்ம கிளாஸ் த்ரீக்கு போகலாம். கிளாஸ் த்ரீ அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.